Sindhu Bhairavi next week new promo. Siva வந்து ஒர்க் முடிச்சுட்டு வரும்போது இது மாதிரி நீயும் சிந்துவும் சந்தோஷமா வாழணும்னு சொல்லிட்டு மகா சொல்றா. அதை உண்மையா சிவான்றாங்க. ஆமா பெரியம்மா, நான் இன்னும் சிந்துவை என்னுடைய மனைவி ஏத்துக்கல, இன்னும் சந்தோஷமா வாழலைன்ற மாதிரி சொல்றாங்க. என்ன சிவா எப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? உடனே வந்து பாத்தீங்களா, நான் தான் சொன்னேன்லக்கா, நீங்க தான் கேட்கவே மாட்டேங்கிறீங்கன்றாங்க. சிந்துவை பிடிச்சிருந்தா தானே அவன் சந்தோஷமா வாழ்றதுக்கு. சிந்துவை அவனுக்கு பிடிக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது அவன் எப்படி சந்தோஷமா வாழுவான்ட்டு நீங்க நினைச்சீங்கன்றாங்க. அவன்லாம் சந்தோஷமா இருக்கவும் மாட்டான், வாழவும் மாட்டான். தயவு செஞ்சு நான் சொல்றதை கேட்டுட்டு சிவாவை ஆசைப்பட்ட பொண்ணோட கல்யாணம் பண்ணிக்க அவனை விட்டுடுங்கன்றாங்க. என்ன பேசிட்டு இருக்க மகான்றாங்க. சிவா தானே வந்து தாலி கட்டினா சிந்துவுடைய கழுத்துல, அப்படி இருக்கும்போது எப்படி விட்டுற முடியும்? உங்களுக்கு ஏன் அது புரியவே மாட்டேங்குதுன்னா எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட் பண்றாங்க. போதும் நிப்பாட்டு மகா, என்ன நினைச்சாலையும் கண்டிப்பா வந்து சிந்து கூட தான் சிவா வாழ்ந்தாகணும், அது யாராலையும் மாற்ற முடியாதுன்றாங்க. சிவாவுமே ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேசல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க.